விவசாயிகளுக்கு இது தெரியாம விவசாயம் செய்ய வராதீர்கள். தெளிவா ஆணி வேற அக்கு வேற உடைக்கிறோம் பாத்தீங்களா? அது விவசாயிகள் பலன் பெறணும், விவசாயிகளுக்கு உதவி செய்யணும்னு நம்ம சேனல் ஆரம்பிச்சுட்டு வரோம்.
இப்போ அதே கடையில்.
யூரியா வந்து நம்ம கடையிலையும் கிடைக்க மாட்டேங்குது, சொசைட்டிலையும் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம விதை என்னைக்கு வாங்குதமோ ஒரு ஏக்கருக்கு 4 மூடை யூரியா தேவைப்படுதா, 4 மூடை முன்னாடியே வாங்கிடணும். இன்னொன்னு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர் எல்லா ஏரியாவுக்குமே நம்ம போய் அவங்க கள ஆய்வு பண்ணிட்டு என்ன மருந்து அடிக்கலாம், என்ன உரம் போடலாம், இந்த கலருக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றோம்.
சரி.
கடைக்கு போகும்போது மருந்து பேரோட தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நீங்களா போய் கடையில போய் மருந்து கேட்காதீங்க. விவசாயிகளுக்கு உதவி செய்யணும்னு தான் நம்ம சேனலே முதல்ல ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பா.
நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், நம்ம வாட்ஸ்அப்போட போட்டு அனுப்பி இந்த களை கேட்குமா அப்படின்னு கேட்டா கூட நம்மளுக்கு சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம். தெரிஞ்சுட்டு போனேன்னா நீங்க செவிச்சிடலாம். இவங்களா மீசோடாக்ஸ், லாடிஸ், டெம்போட்ரியன், மீசோட்ரியன் அப்படிங்கிறது நிறைய களைக்கொல்லிகள்லாம் இருந்துச்சு.
இருந்துச்சு. ஆ.
குருத்து பூச்சி ஒரு 10% தான் அட்டாக் பண்ணுது, 20% தான் அட்டாக் பண்ணுது, சின்ன டோஸே அடிங்க போதும்.
சரி.
இல்ல எனக்கு சாரணை மட்டும் தான் இருக்கு அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, சாரணை இலக்கலை மட்டும் தான் இருக்கு அப்படின்னா நீங்க கடையில போய் அட்ரசன் பொடி மட்டும் வாங்கி அடிச்சா போதும்.
சரி.
அட்ரசன் வாங்கி அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, 200 ரூபாயில இருந்து 250 ரூபா ஒரு ஏக்கருக்கு செலவாகும். ஆனா ஃபர்ஸ்ட் அடிவாரம் வந்து டிஏபி பயன்படுத்தணும், அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து யூரியா போடணும்.
சரி.
அது மக்காச்சோளத்துல உள்ள கோரைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கிறதுக்கு மருந்து இருக்கு.
சரி.
அதாவது கலோ சல்பிரான் மெத்தில் அப்படிங்கிற டெக்னிக் பேரு, அதாவது மருந்தோட பேரு செம்பரா.
சரி. சரி.
அது வந்து என்ன செய்யும்னா கோரையை கிழங்கு வர 7 கிழங்கு இருக்கும், அதுல 3ல இருந்து 4 கிழங்கு அழிச்சிரும். அதாவது மக்காச்சோளத்துல கேட்காத பயிர்கள்னா முள்ளங்கி காண பயிர் தான் கேட்காம இருந்துச்சு.
சரிண்ணே.
இந்த வருஷம் வந்து அதையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி மருந்துகள் கொண்டு வந்துட்டாங்க.
மருந்து இருக்கு அப்போ.
ஆமா, இப்போ இலக்கல் மட்டும் தான் இருந்துச்சு. அவங்க 1750 850 போய் மருந்து வாங்கினாங்க. கிணத்து பாசனம் மறைஞ்சினா 38 குண்டால இருந்து 40 குண்டால் கண்டிப்பா எடுத்துடலாம். அப்படியே மானாவாரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 35 குண்டாலுக்கு மேல எடுத்துடலாம். அளவு இருந்துச்சுன்னா இப்ப நம்ம உரம், இப்ப மழை பெய்த தண்ணியை களையும் எடுத்துக்கும். அதனால ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. விவசாயிகளை எல்லாரும் மதிக்கணும். வேலை செய்யறவங்க, வேலை செய்யாதவங்க, கவர்மெண்ட் ஜாப் பாக்குறவங்க, ஐடி கம்பெனில வேலை பாக்குறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே விவசாயி மீது ஒரு அன்பும் பற்றும் இருந்தா விவசாயி கண்டிப்பா 100% ஜெயிச்சு வருவாங்க. ஏன்னா கோரை வந்து 5 இலை வரை கேட்கும். இது அப்படி கிடையாது, 2 இலை 3 இலை இருக்கும்போது அடிச்சாதான் இது கண்ட்ரோல் கிடைக்கும்.
சரி. ஓஹோ!
அது வந்து 5 இலை வரை கேட்கறதுனால நீங்க அந்த லாஸ்ட் ஒரு 10 நாளுக்கு அப்புறமே அதுக்கடுத்து ஈரப்பதத்தில் நல்ல ஈரப்பதத்தில் அடிச்சுன்னா அந்த கோரை கிழங்குமே அழுகிரும். அந்த 18 நாள்ல இருந்து 25 நாளுக்குள்ள ஒரு மூடை யூரியாவும் சேர்க்கலாம், 1.5 மூடையும் சேர்க்கலாம், 2 மூடையும் சேர்க்கலாம்.
ஆமா.
ஏன்னா இன்னொன்னு மழை பெஞ்சு மழை பெஞ்சு மாறி மாறி மழை பெஞ்சாலும் குருத்து பூச்சிங்கிறது வராது.
சரி.
அதை முதல்ல நீங்க விவசாய மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்.
சரிண்ணே.
இல்ல எனக்கு கோரை வந்து ஒரு சில இடத்துல மட்டும் தான் இருக்கு, முழுமை இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு டேங்க் 2 டேங்குமே கோரை மருந்து கிடைக்கும். அதே போய் நீங்க போய் செம்பாவை கேட்டு வாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் அசிட்டை அடிச்சு முடிச்சுட்டு இப்போ நீங்க சொசைட்டில போய் எடுத்தாலும் சொசைட்டிலுமே யூரியா வந்து டிமாண்டா தான் இருக்கு. என்னப்பா கோரைக்கு மருந்து அடிச்சேன் கேட்கல, என்னப்பா நீ எல்லாம் பொய் தானே சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்க.
அடிச்சு 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு.
15 நாள் ஆயிடுச்சு அப்படியெல்லாம் யோசிக்க வரும். ஆனா 15 நாளுக்கு மேலே உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
அப்ப 20 டூ 25 நாள் கண்டிப்பா சரி, சரி.
இப்போ நீங்க ஒரு ஏக்கருக்கு 1500 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்குறீங்கன்னா 10 ஏக்கர் வாங்கினா 10,000 ரூபாய் போச்சு. ஒரு 10 நாள் கொடுக்க மழை பெஞ்சாலும் குருத்து பூச்சி வராது. இப்போ நீங்க யூரியா வாங்கும்போது நானும் யூரியா ஒரு இது கொடுப்பாங்க, இல்ல உரம் ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க.
ம்.
அப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. நீங்க விதை வாங்குற அன்னைக்கு யூரியாவை வாங்கிக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு அன்னைக்கு சக்சஸ் ஆகும். இந்த 60 நாள் உரம் போடும்போது சல்பேட் ஒரு மூடையும் பொட்டாசு அரை மூடையும் சேர்த்துக்கோங்க. சின்ன குழந்தைக்கு டேரக்டா வந்து சோறு சாப்பிடுன்னு கொடுத்தோம்னா சாப்பிடுமா? அது மாதிரி தான் பிச்சு போமே. குழந்தையை எப்படி பாதுகாக்கணுமோ அது மாதிரி தான் பாதுகாத்தா தான் பிச்சு போல அதிக லாபத்தை பெற முடியும். அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு எச்சரிக்கையா சொல்றேன், ஒரு கவனத்துக்கு அதை எடுத்துக்கோங்க. பிச்சிப்பூ அப்படிங்கிறது கரிசக்காட்டிலே வரும், செவக்காட்டிலே வரும். வந்து பிச்சிப்பூ சாகுபடி பண்றது வந்து குறைந்த முதலீட்டுல சாகுபடி பண்றாங்க அப்படிங்கிறத வந்து யாருமே நம்ப மாட்டாங்க.
ஓகேண்ணே.
அதை வந்து நம்ம உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த வீடியோவை நம்ம முதல்ல பதிவு செய்யணும். இன்னொன்று மக்காச்சோளத்துல வந்து அடி உரம் போட்டு தான் வைக்கிறோம், அது மாதிரி இதில் வைக்க முடியாது. இங்கே சங்கரன்கோவில் ரேட்டுக்கு அரை இடம், கோயில்பட்டி பார்த்தோம்னா ஒரு இடம். பிச்சிப்பூ அப்படிங்கிறது 8 அடிக்கு ஒரு ஒன்று வந்து வைக்கணும். இந்த மருந்து பயன்படுத்தினா அப்படி விளைச்சல் அதிகமா இருக்கு. அதனால இந்த மருந்தே 3 6 வருஷமா பயன்படுத்தி வராப்ல. ஒரே டப்பாவில் கலந்துட்டு ஊத்துனீங்கன்னா அந்த எஃபெக்ட் அப்படிங்கிறது 100% கிடைக்காது, செடிக்கும் போய் சேராது. வச்சதுக்கு அப்புறம் 6 மாசத்துக்கு உங்களுக்கு வேலையே கிடையாது, தண்ணி மட்டும் விட்டா போதும். குழந்தைய நீங்க எப்படி பாப்பீங்களோ அது மாதிரி பார்த்தாலே போதும். அதே திராசுங்க சங்கரன்கோவில பயன்படுத்துறாங்கன்னா எல்லா விவசாயிகளும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. 400 கிராம் போடும்போது 40ல இருந்து 50 கிராம் கழியுது.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ